மதுரையில் பாஜக சார்பில் முருகர் பக்தர் மாநாடு நடைபெற உள்ள நிலையில் ஆளும் தரப்பிலிருந்து எதிர்ப்பு என்பது கிளம்பி வருகிறது. அறநிலையத்துறை அமைச்சர் sekarbabu வை பொறுத்தவரையில் இந்த மாநாடு அரசியல் மாநாடு என்றும் சங்கிகள் மாநாடு என்றும் விமர்சனம் வைத்து வருகிறார். அந்த வகையில் தற்போது விசிக தலைவர் திருமாவளவன் தற்போது முருகன் மாநாடு பற்றி பேசி சர்ச்சையில் சிக்கியுள்ளார். முருகன் மாநாடு பற்றி திருமாவளவன் தெரிவித்தது, மாநிலத்திற்கு மாநிலம் மாறி மாறி பாஜக மதவாத அரசியலை கையில் எடுப்பதாக தெரிவித்தார். முருகன் மதவாத சக்திக்கு இடமில்லை என்று விரட்டியடிக்கக்கூடியவர் என்றும் சங்கிகளுக்கு தமிழகத்தில் இடமில்லை என்று சட்டமன்ற தேர்தலில் முருகர் உறுதிப்படுத்துவார் எனவும் கூறினார். அவர்கள் என்ன மாநாடு நடத்தினாலும் தமிழகத்தில் அது எடுபடாது என தெரிவித்த திருமாவளவன், அரசியல் மதவாதத்திற்கு தமிழக மக்களும் முருகக் கடவுளும் மயங்கிவிட மாட்டார்கள் என்றார். இந்த நிலையில் பாஜக எங்கு வேண்டுமானாலும் முருகர் மாநாடு நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் இந்தியா முழுவதும் எங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. திமுகவை சார்ந்தவர்களுக்குத்தான் தமிழ்நாட்டை தவிர வேறு எங்கேயும் மாநாடு நடத்துவதற்கு வாய்ப்பு இல்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் தமிழக பாஜகவினர் திருமாவளவனை இணையத்தில் ரவுண்டு கட்ட தொடங்கியுள்ளனர். இந்துக்கள் பற்றி திமுக அமைச்சர்கள் தான் இழிவாக பேசி வருகிறார்கள் என்றால் திருமாவளவன் இப்படி பேசுவது முன் யோசித்து இருக்கிறீர்களா? தேர்தல் நேரத்தில் கோவிலுக்கு செல்வதும் மற்ற நேரத்தில் சனாதனத்தை பற்றி குறைவாக பேசுவது வழக்கமாக கொண்டுள்ள நீங்கள் மக்களுக்கு உள்ள பிரச்சனையை ஒருபோதும் குரல் கொடுக்காமல் இப்படி மத அரசியல் செய்வதாக சொல்வது சரியா என பதிலடி கொடுத்து வருகின்றனர். நேரம் தெரியாமல் திருமாவளவன் பேசி சிக்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது.
மாநிலத்திற்கு மாநிலம் பாஜக மதவாத அரசியலின் வடிவத்தை மாற்றி கையில் எடுக்கும். வட இந்தியாவுக்கு போனால் விநாயகர், ராமர் இந்த அரசியலை எடுக்கிற BJP, மேற்கு வங்கத்திற்கு போனால் துர்கா, காளி என்று வேறு வடிவத்தை எடுக்கிறார்கள். தமிழ்நாட்டுக்கு வந்தால் முருகனை கையில் எடுக்கிறார்கள். இது அவர்களின் அரசியல் உத்திகளுள் ஒன்று. பிற மாநிலங்களில் இந்த மதவாத அரசியலுக்கு மக்கள் மயங்குவதைப் போல தமிழ்நாட்டில் இவர்களின் மதவாத அரசியலுக்கு ஒருபோதும் மக்கள் மயங்க மாட்டார்கள். முருகனும் மயங்க மாட்டார். தமிழ்நாட்டு கடவுள் முருகன் மதவாதிகளை விரட்டி அடிக்கக்கூடியவர். சங்கிகளுக்கு தமிழகத்தில் இடமில்லை என்பதை வரவிருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உறுதிப்படுத்துவார். ஆகவே அவர்கள் என்ன மாநாடுகளை போட்டாலும் அது தமிழ்நாட்டில் ஈடுபடாது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.